திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற அதிமுக கூட்டணி கட்சி வேட்பாளர் ஜி பிரேம்குமார் அவர்களை ஆதரித்து மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் திறந்த ஜீப்பில் தாம்பரம் பகுதிகளில் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பிரச்சாரம் செய்தார். செங்கல்பட்டு மாவட்டம் அதிமுக மேற்கு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சியில் திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற அதிமுக கூட்டணி கட்சி வேட்பாளர் ஜி பிரேம்குமார் அவர்களை ஆதரித்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளருமான சிட்லபாக்கம் ச ராஜேந்திரன் திறந்த ஜிப்பில் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பிரச்சாரம் செய்தார். அப்போது தாம்பரம் மாநகராட்சி நாற்பத்தேழாவது வட்ட பகுதிகளில் அம்மா பேரவை துணைச் செயலாளர் ரவிசாஸ்திரி, வட்ட செயலாளர் கோபால், பேச்சாளர் ராஜகோபால் ஆகியோர் வேட்பாளருக்கு மாலை அணிவித்தும் பூரணம் கும்பம் வழங்கி ஆரத்தி எடுத்தும் தேங்காய் உடைத்தும் சிறப்பான வரவேற்பளித்தனர். உடன் வேட்பாளர் ஜி பிரேம்குமார், எம்ஜிஆர் இளைஞர் அணி மாநில தலைவர் டி கே எம் சின்னையா, மாமன்ற உறுப்பினர் சாய் கணேஷ், பகுதி செயலாளர் எம் கூத்தன், வட்ட செயலாளர் பொன்னு சாமி மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், பிற அணி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர்.
உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் வீட்டு பிள்ளை டாக்டர் பிரேம்குமார் இதோ வந்து கொண்டிருக்கிறார். இரட்டை சின்னத்தில் வாக்குகளை சேகரிக்க இதோ வந்து கொண்டிருக்கிறார்.
Thank you for watching Times Media T V YouTube channel. Subscribe and like, share and comment. Thank you.